புதிய ஆசீர்வாதத்திற்குரிய புதிய மாதத்திற்குரிய சிறப்பு ஜெபம். ஆகஸ்ட் மாதத்தை நாம் கடந்து செப்டம்பர் மாதத்திற்குள் பிரவேசிக்க ஆண்டவர் நமக்கு கொடுத்த நல்ல வாய்ப்புகளை எண்ணி நாம் தலைகளை தாழ்த்தி நாம் இந்த முப்பத்தோரு நாட்களையும் கடந்து வருவதற்கு ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்முடைய தேவைகளை எல்லாவற்றையும் சந்திக்க அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருந்ததற்காக நாம் கர்த்தரை நன்றியோடு துதிக்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. நற்செய்தி அறிவிக்கலாம் வாங்க. ஊழியத்தின் வாசகர்கள் ஒவ்வொருவரும் இந்த ஜெபத்தை தாங்கள் இந்த மாதத்திற்கு அங்கீகரித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த ஜெபத்தை நாம் ஏறெடுக்கப் போகிறோம். எல்லாரும் தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிப்போமா? கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய செப்டம்பர் மாதத்திற்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆகஸ்ட் முப்பத்தி ஒரு நாட்களும் எங்களை நீர் கண்ணின் மணிகளைப் போல பாதுகாத்து கரம் பிடித்து வழிநடத்தி வந்த நாட்களை எண்ணி நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி ஐயா உம்மை துதிக்க உம்மை ஸ்தோத்திரிக்க நீர் பாராட்டின தயவுக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இருக்க இடம், உண்ண உணவு எல்லாவற்றையும் கர்த்தர் இந்த போன ஒரு மாதத்திலும் எங்களுக்கு நீர் சகாயராய் இருந்ததற்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய பிள்ளைகளுக்காக, எங்களுடைய கணவன்மாருக்காக, மனைவிமாருக்காக, பிள்ளைகளின் பிள்ளைகளுக்காக, யாவருடைய சுகத்திற்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. உமது காயப்பட்ட கரத்தை இந்த புதிய மாதத்தில் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் விசேஷ விதத்தில் நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருப்பதற்காய் நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். புதிய மாதத்திற்கு கொடுக்கப்பட்ட வாக்கு தத்தத்திற்காக பராக்கிரமசாலியே பயப்படாதே என்று சொல்லி எங்களை தைரியப்படுத்தியதற்காய் நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். தொடர்ந்து கர்த்தாவே, இந்த மாதம் நெய்யாய் பொழிகிறது என்ற வாக்கின்படி ஒவ்வொரு குடும்பத்தின் பிள்ளைகளுடைய தேவைகளை நீர் சந்திக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா குறைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லாவற்றையும் கர்த்தர் அததன் காலங்களில் பிள்ளைகளுக்கு நேர்த்தியாய் செய்து கொடுக்க போகிற கிருபைக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த செப்டம்பர் மாதத்தில் நடைபெறப் போகிற எல்லா சிறப்பு கூடுகைகளுக்கும் ஆண்டவரே, மற்ற எல்லா ஜெபங்களுக்கும் கர்த்தர் நீர் ஆண்டவரே சர்வ வல்லமையுள்ளவராய் இருப்பதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம். தொடர்ந்து கர்த்தர் இந்த மாதம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் உமது காயப்பட்ட கரத்தை தொட்டு நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தின் பேரில் கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பரம தகப்பனே, ஆமீன். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் இந்த புதிய மாதத்தில் ஒவ்வொருவரோடும் சதா காலங்கள் ஆசீர்வாதத்தோடு நிலைத்திருப்பதாக.
ஆமீன். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளின் பிள்ளைகளையும் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.
மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசுராஜன் நம் சொந்தமாயினார். மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசுராஜன் நம் சொந்தமாயினார். இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் அவர் எந்தன் உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் அவர் எந்தன் உள்ளத்தில் சொந்தமானார். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் அவர் எந்தன் உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் அவர் எந்தன் உள்ளத்தில் சொந்தமானார்.